விநாயகப் பெருமானின் தோற்றம் நமக்குச் சொல்லும் நீதி என்ன? விநாயகரின் பெரிய தலை பெரிய சிந்தனைகள் மற்றும் அறிவாற்றலை குறிக்கிறது. அவரது சிறிய கண்கள் விவரங்களை உன்னிப்பாக கவனிப்பதை காட்டுகின்றன. பெரிய காதுகள் பொறுமையாக கேட்டு அனைத்தையும் உள்வாங்குவதை குறிக்கின்றன. சிறிய வாய் குறைவாக பேசுவதன் அவசியத்தை உணர்த்துகிறது. அவரது நீண்ட தும்பிக்கை நல்லதையும் கெட்டதையும் பிரித்தறியும் ஆற்றலை குறிக்கிறது. ஒரு தந்தம் உடைந்து காணப்படுவது இரட்டைத்தன்மை கொண்ட உலகத்திலிருந்து விடுபட்டு அறிவை நோக்கிய பாதையில் செல்வதை குறிக்கிறது. அவரது பெரிய வயிறு உலகின் இன்பங்களையும் துன்பங்களையும் அமைதியாக எதிர்கொள்ளும் பொறுமையையும் உள்வாங்கும் ஆற்றலையும் குறிக்கிறது. கையில் இருக்கும் பாசம் மற்றும் அங்குசம் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்தி நல்ல பாதையில் செல்ல வழிகாட்டுகின்றன. மற்றொரு கையில் இருக்கும் மோதகம் கடின உழைப்பின் பலனையும் இனிமையையும் குறிக்கிறது. கடைசியாக சிறிய மூஞ்சுறு வாகனம் ஒரு பெரிய உருவம் கொண்ட விநாயகர் சிறிய வாகனத்தில் செல்வது எளிமையையும் பணிவையும் குறிக்கிறது. தனது அகந்தையை அடக்கி எளிமையான வாழ்க்கை வாழ்வதன் அவசியத்தை இது உணர்த்துகிறது. ஆக விநாயகரின் ஒவ்வொரு அம்சமும் வாழ்க்கையைச் சிறப்பாக வாழ நமக்கு ஒரு பாடத்தை சொல்கிறது. ஓம் கம் கணபதயே நமஹா. பொருள்: கணபதிக்கு நான் தலைவணங்குகிறேன்.